Kallakurichi மாவட்டத்தை பொறுத்தவரை சரிசம பங்கில் திமுக மற்றும் அதிமுக இருக்கிறார்கள். விஜயின் தாக்கம் kallakurichi மாவட்டத்திலும் சிறிது அதிகமாகவே தெரிகிறது. யாருக்கு வெற்றி யாருக்கு தோல்வி என்றதை முடிவு செய்யும் இடத்தில் விஜய் தவெக இருக்கும் என kallakurichi மாவட்டத்தில் தெரிய வருகிறது.
ஒரே நொடியில் உங்கள் செய்தி உங்கள் ஊரின் வைரல் செய்தியாகணுமா? தமிழகத்தின் ட்ரெண்டிங் ஆகணுமா? பிரபல நிறுவனங்கள், அரசியல் ஆளுமைகள், மருத்துவர்களின் நன்மதிப்பை பெற்று சமூக வலைதளங்களில் முன்னூறு கோடி பார்வையாளர்களை கடந்த தமிழின் முதல் செய்தி சந்தையான king twenty four into seven குறைந்த செலவில் அதிகப்படியான சேவை வழங்குகிறது.
மியூசிக் அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
தமிழகமே உற்று நோக்கி கொண்டிருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் இன்னும் சில மாதங்களில் நடைபெற உள்ளது. அனைத்து அரசியல் கட்சிகளும் அதற்கான முன்னெடுப்புகளை பின்னணி பணிகளும் களப்பணிகளும் தளப்பணிகளும் விறுவிறுப்பாக நடத்தி கொண்டு வருகிறார்கள். இந்த வகையில் தமிழகத்தில் யாருக்கு இன்றைய தேர்தலில் ஆதரவு அதிகமாக இருக்கிறது என்ற கருத்து கணிப்பை நமது கிங் த்ரீ சிக்ஸ்டியும் பிரபல கருத்து கணிப்பு நிறுவனமும் இணைந்து எடுத்துள்ளது. தமிழகம் தழுவிய அளவில் மாவட்ட வாரியாக தொகுதி தோறும் இந்த கருத்து கணிப்புகள் மக்களிடம் எடுக்கப்பட்டுள்ளது. இது கடந்த ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில் எடுக்கப்பட்ட கருத்து கணிப்பின் முடிவுகள் இப்பொழுது ஒவ்வொரு மாவட்டமாக நாள்தோறும் வழங்கி வருகிறோம். அந்த வகையில் இப்பொழுது வடக்கு மண்டல கருத்து கணிப்பு முடிவுகளை பார்க்க இருக்கின்றோம். தமிழக சட்டமன்ற தேர்தல் அடுத்த ஆண்டு நடைபெற உள்ள நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிவுகள் எப்படி இருக்கும், எந்த கட்சிக்கு சாதகமாக இருக்கும், தமிழ்நாட்டு மக்களின் மனநிலை எப்படி உள்ளது, எந்த கூட்டணி வெற்றி பெறும் போன்ற கேள்விகளை மக்களிடம் முன்வைத்தோம். அதற்கு கிடைத்த ஆதரவு அலைகளை உங்களோடு பகிர காத்திருக்கிறோம். இதுவரை சென்னை மற்றும் கொங்கு மண்டல உள்ள சட்டமன்ற தொகுதிகளின் கருத்து கணிப்பு நிலவரங்களை பார்த்தோம். அந்த வரிசையில் தற்பொழுது வடக்கு மண்டலத்தில் உள்ள சட்டசபை தொகுதிகளின் நிலவரங்களை இன்று முதல் பார்க்க இருக்கின்றோம். வடக்கு மண்டலத்தில் இன்று நாம் kallakurichi மாவட்டத்தை பார்க்க இருக்கிறோம். Kallakurichi மாவட்டத்தில் Ulundurpettai, Kallakurichi, Rishivandiyam, Sankarapuram ஆகிய நான்கு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. Ulundurpettai தொகுதியில் அதிமுக கூட்டணிக்கு முப்பத்தி ரெண்டு சதவீத ஆதரவும், திமுக கூட்டணிக்கு முப்பது சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு பதினெட்டு சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு ஒன்பது சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. Rishivandiyam தொகுதியில் திமுக கூட்டணிக்கு முப்பத்தைந்து சதவீத ஆதரவும், அதிமுக கூட்டணிக்கு முப்பது சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு பதினைந்து சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு எட்டு சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. Sankarapuram தொகுதியில் திமுக கூட்டணிக்கு முப்பத்தி ஏழு சதவீத ஆதரவும், அதிமுக கூட்டணிக்கு முப்பத்தி ரெண்டு சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு பதினெட்டு சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு எட்டு சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. Kallakurichi தொகுதியில் அதிமுக கூட்டணிக்கு முப்பத்தி ரெண்டு சதவீத ஆதரவும், திமுக கூட்டணிக்கு இருபத்தி ஏழு சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு பதினைந்து சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு பத்து சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. Kallakurichi மாவட்டத்தில் உள்ள மொத்தம் நான்கு சட்டமன்ற தொகுதிகளில் இரண்டு தொகுதிகளை அதிமுக கூட்டணியும் இரண்டு தொகுதிகளை திமுக கூட்டணியும் வெற்றி பெறும் என கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளது. தமிழக வெற்றி கழகம் அனைத்து தொகுதிகளிலும் வலுவான ஆதரவுடன் மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளது. நான்காவது இடத்தை நாம் தமிழர் கட்சி பிடித்துள்ளது. kallakurichi மாவட்டத்தை பொறுத்தவரை சரிசம பங்கில் திமுக மற்றும் அதிமுக இருக்கிறார்கள். விஜயின் தாக்கம் kallakurichi மாவட்டத்திலும் சிறிது அதிகமாகவே தெரிகிறது. இதனால் யாருக்கு வெற்றி யாருக்கு தோல்வி என்றதை முடிவு செய்யும் இடத்தில் விஜய் தவெக இருக்கும் என kallakurichi மாவட்டத்தில் தெரிய வருகிறது. மக்கள் இன்று உள்ள மனநிலையில்தான் தேர்தல் வரை இருப்பார்களா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுவரை இது போன்ற அரசியல் அப்டேட்டுகளுக்கு கிங் த்ரீ சிக்ஸ்டியோடு இணைந்திருங்கள்.
ஒரே நொடியில் உங்கள் செய்தி உங்கள் ஊரின் வைரல் செய்தியாகணுமா? தமிழகத்தின் ட்ரெண்டிங் ஆகணுமா? பிரபல நிறுவனங்கள், அரசியல் ஆளுமைகள், மருத்துவர்களின் நன்மதிப்பை பெற்று சமூக வலைதளங்களில் முன்னூறு கோடி பார்வையாளர்களை கடந்த தமிழின் முதல் செய்தி சந்தையான king twenty four into seven குறைந்த செலவில் அதிகப்படியான சேவை வழங்குகிறது.
மியூசிக் அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.